இயேசுவை நம் கண்ணுக்கு முன்னால் நோக்கி நிறுத்தி அவரை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கம்பேர் பண்ணணும். அப்பதான் அது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஜீரோ ஆக்கிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காரியத்தை காண்பிக்கிறேன். ரெவலேஷன், வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம், லவோதிக்கேயா சபையினுடைய மூப்பருக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது இப்படி சொன்னார். 17ஆம் வசனத்தில் லவோதிக்கேயா சபையினுடைய தூதன், அந்த மெசஞ்சர், அந்த சபையினுடைய எல்டர், அந்த சர்ச்சில் உள்ள பீப்புளே, அந்த ஜனமும் சரி அந்த எல்டரும் சரி, அவன் என்ன அப்படின்னா 5 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீ நிர்பாக்கியம் உள்ளவன், பரிதபிக்கப்படத்தக்கவன், you are wretched, miserable, poor, blind, naked. பரிதபிக்கப்படத்தக்கவன், தரித்திரன், குருடன், நிர்வாணி இருக்கிறதை அவன் அறியல. நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் அவன் சொல்லுகிறபடியால். அது எப்படி? அது நான் I'm rich, நான் ரிச்சா இருக்கேன், எனக்கு ஒரு குறைவு இல்லை அப்படின்னு சொன்னது எதனால அப்படின்னா, இது என்ன தேவனே எனக்கு போதிச்சு கொடுத்தது. நான் யார்கிட்டேருந்து நான் கடன் வாங்கில்லை, நான் பெற்ற வெளிச்சம் அது. எப்பெல்லாம் இப்ப சபையில் இருக்காங்க, ஜனங்கள் இருக்காங்க, இவர்களெல்லாம் நான் கம்பேர் பண்ணும் பொழுது, என்னை இவர்களோடு கூட வச்சு பார்க்கும் பொழுது நான் ரிச். எந்த விஷயத்துல இருந்தாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம கம்பேர் பண்றப்ப இவங்களோட நான் மேல, இவங்களோட நான் மேல, இந்த விஷயத்துல இவங்களோட மேல, இந்த விஷயத்துல இவங்க மேல. நான் பச்சையா சொல்றேனே, I very so frank and open. இவங்களாம் என்ன சாக்ரிஃபிஷியல் ஸ்பிரிட் இவங்கள்ட்ட இருக்கு. ஜனங்கள் ஒரு சாக்ரிஃபிஷியல் ஸ்பிரிட்டே கிடையாது. எனக்கு எவ்வளவு பெரிய சாக்ரிஃபிஷியல் ஸ்பிரிட். இவங்களாம் எங்க அலைகிறாங்க? இவங்களுக்கு என்ன ஆத்ம பாரம் இருக்கு? ஒரு ஆத்ம பாரம் கிடையாது. வேற எல்லாம் அது மனைவி பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறத பத்தியா? எனக்கு எவ்வளவு ஆத்ம பாரம்.
இவங்கெல்லாம் என்ன, இவங்களாம் வேதத்துல என்ன பிரியமா இருக்காங்க? இவங்களாம் என்ன வேதத்துல பிரியமா இருக்காங்க? நான் வேதத்துல எவ்வளவு பிரியமா இருக்கேன். இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். இவங்கெல்லாம் என்ன பிள்ளை வளர்க்குறாங்க? நான் எப்படி பிள்ளை வளர்க்குறேன்? எப்படி இப்ப உங்களால எப்படிதான் வந்து கடன்பட, எப்படி உங்களால கடன்பட முடியும்? பெரிய லார்டு, இவர் பெரிய லார்டு. சில பேருடைய ஸ்பிரிட் எல்லாம் எப்படி கடன் உங்களால வாங்க முடியும்? லுக் அட் மீ, நான் கடன் வாங்காம இருக்கேன் பாருங்க, இருக்கிறதுக்குள்ளாரே நான் பழைக்கிறேன் பாத்தீங்களா? எல்லாம் மண்டையில உச்சியில போய் ஏறி செல்லும். ஏன் அப்படின்னா யாரோட தன்னை என்ன செய்யறதுன்னா கம்பேர் பண்றது. இந்த நான் இவனை போல இல்லை, இவனை போல இல்லை, இவனை போல இல்லை, இவனை போல இல்லை. ஏன் இன்னும் உச்சகட்டம் கொடுமை என்னன்னா, சொந்த மனைவியவே கூட என்ன செய்வான்னு கேட்டா, இவ்வளவு காட்டிலும் நான் பரிசுத்தன். சில மனைவிமார்கள் இந்த புருஷனை காட்டிலும் நான் பரிசுத்தன், இந்த பிரதரை காட்டிலும் பரிசுத்தன். இப்படி யார் யாரெல்லாம் தங்களுடைய காரியத்தை யாரோட கூட சேர்ந்து அப்படின்னா தன்னோடு கூட இருக்கிற பீப்புளோட கூட தன்னுடைய ஜனங்கள், சபையில உள்ள ஜனங்கள், விசுவாசிகளோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்து பார்த்து பார்த்து, ஓகே நான் தான் இங்க ரிச்சஸ்ட் ஃபெலோ, அதனாலதான் நான் எல்டர், அதனால நான் தான் எல்டர். என்னை விட்டா உங்களுக்கு ஆள் இல்லை தெரியுமா? என்னை விட்டா உங்களுக்கு ஆளே கிடையாது தெரியுமா? நான் தான் ஆள். புவர் ஃபெலோஸ். திமிரு தண்டங்கிற ஃபுல்லா திமிரு திமிரு தண்டம், அகங்காரம், ஜனங்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து. ஆனா தேவனுடைய பார்வையில பார்க்கிறாரு, அட பாவி, நீ மிசரபிள், பரிதபிக்கப்படத்தக்க, நீ குருட, நிர்வாணி, எதுவுமே இல்லை. உன்னை நீ இப்படி நினைச்சிட்டு இருக்கேன்னா இது எவ்வளவு பெரிய குருட்டாட்டமான குருட்டாட்டம். You blind, you are naked, you are poor. ஏன் அப்படின்னா தன்னை இவங்களோட உட்கார்றது, இவங்களோட கம்பேர் பண்ண. இப்ப இன்னொரு எல்டர் இருக்காரு, இது ஒரு எல்டர், இன்னொரு எல்டர், ரோமன்ஸ் சாப்டர் 7, இவர் ஒரு elder brother. Romans chapter 7 verse 24, verse 24, Romans 7:24. நிர்பந்தமான மனுஷன் நான். I am such a wretched fellow. நான் ஒரு மனுஷன் நான் தன்னுடைய நிர்பந்தத்தையே உணரல, தன்னுடைய மிசரபிள் கண்டிஷனையும் நிர்பந்தத்தையும் உணராதபடிக்கு நான் தான் ரிச், எனக்கு ஒரு குறைவும் இல்லைன்னு சொல்றான். இங்க நிர்பந்தமான மனுஷன் நான், I am wretched அப்படிங்கிறாரு. வை அப்படின்னா இதான் சீக்ரெட். அவர் யாரை பார்த்தார் அப்படின்னா மற்ற அப்போஸ்தலர் கூட பார்க்கல, மற்ற அப்போஸ்தலர்களை பார்க்கல, மற்ற விசுவாசிகளை பார்க்கல, மற்ற செயின்ட்ஸை பார்க்கல. ஆரம்ப நாட்கள்ல யாரோட கம்பேர் பண்ணார் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல யாரோட தன்னை கம்பேர் பண்ணா அப்படின்னா லீஸ்ட் அப்போஸ்தல். அப்ப அவருக்கு அந்த கம்பேரிட்டிவ் இருந்தது. ஜன கம்பேரிட்டிவ் இருக்கிற அப்போஸ்தலருக்குள்ளார நான் சிறியவன் அப்படின்னாரு. Right, okay. இன்னும் கொஞ்சம் காலம் ஒரு மெச்சூரிட்டி வந்துச்சு. இருக்கிற சபையில் உள்ள பரிசுத்தவான்களிலே நான் தான் சிறியவன் அப்படின்னாரு. இன்னும் கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டி வந்துச்சு. நான் தான் இங்க பாவி அப்படின்ட்டார். நான் தான் பிரதான பாவி. எப்படி அப்படின்னா, தன்னை ஒரு மனுஷன் தன்னுடைய ரெச்சட்னஸை எப்படி அறிய முடியும் அப்படின்னா, இயேசுவோடு தன்னை கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு எப்படி இந்த வார்த்தையை இவர் என்ன கான்டெக்ஸ்ட்ல எந்த சூழ்நிலை எழுதிருக்காருன்னு தெரியல. இது என்னுடைய imagination. What a wretched man I am அப்படிங்கிறது இவருக்கு எப்ப கிடைச்சிருக்கும், எப்படி இப்படி அழுது புலம்பி கத்திருப்பார் அப்படின்னா, இது என்னுடைய இமேஜினேஷன், இது என்னுடைய வியூ, என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். என்ன செஞ்சிருந்திருப்பார் அப்படின்னா, ஹைகோர்ட்ல போய் பிரதான ஆசாரியன்ட்ட வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரேன்ட்டார். அவ்வளவுதான். இவன் என்ன பெருசா பெரிய வாயாடி மாதிரி உன்னை வாயில அடிக்கடா அப்படின்னு, என்ன அடி உழுவுல. ஆசாரியன் என்ன சொன்னார் அப்படின்னா, இவனை அடி, வாயாடி பேச்ச பாரு, அடிடா. என்னது, என்ன அடிக்க சொல்லுவியா? என்ன அடி உழுவுல, அடில அடி உழுந்திருந்தா என்ன நடந்திருக்குன்னு தெரியல. அடி உழுந்திருந்தா ஒரு அப்பு அப்பு இருந்தா என்ன, பவுலுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துன்னு எனக்கு தெரியல. வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உன்னை அடிப்பார்னார். ஓகே, அதுக்கப்புறம் காரியங்கள் தெரிய வந்துச்சு. அந்த ராத்திரி எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க? That night, அந்த ராத்திரி பொழுது பவுலை யோசிச்சு பாருங்களேன். நான் நினைக்கிறேன் ரோமர் 7:24 கூட இருக்கலாம். இயேசுவே, நீங்களும் பிரதான ஆசாரியன்ட்ட, நீங்களும் கோர்ட்ல நின்னீங்க, நானும் கோர்ட்ல நின்னேன். நீங்களும் ஹை பிரிஸ்டுக்கு முன்னால நின்னீங்க, நானும் ஹை பிரிஸ்டுக்கு முன்னால நின்னேன். நீங்க ஒரு அறை விட்டான் வாங்கிக்கிட்டீங்க, என்ன அடிடான்னு தான் சொன்னான். பதிலுக்கு பதில் வந்துட்டேன். நீங்க எங்க, நான் எங்க, அவ்வளவுதான். அப்படியே போயிட்டார். அப்ப பிரதர் சொன்னது போல, learn from me, I am gentle, I am humble. இயேசுவினிடத்தில் இந்த சாந்தத்தையும் ஓங்கி ஒரு அறை விட்டா வாங்கிட்டார். நான் தகுதியா தானே பேசினேன்.
எத்தனை மனைவிமார்கள் அல்லது எத்தனை பேர் வெளியில எல்லாம் யாராவது நம்மளை ஒரு அறை விட்டாங்கன்னா நாம் எப்படி நம்மளுடைய ரியாக்ஷன், நம்மளை யாரும் அந்த மாதிரிலாம் செய்யல, அப்ப அதனுடைய காரியம். I know one brother, I know one brother, ஒரு அறை இல்லை, 1 2 3 4 5. ஓகே, முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரைஸ் லார்ட். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Okay, praise Lord. எப்ப அப்படின்னா, when we look into Jesus, when we look into Jesus, is there life? Yes, there is life. சும்மா ஆகாயத்துல பேசுறதெல்லாம் கிடையாது sir. Real life. When we are fully தேவன் பரிசுத்த ஆவினால் நாம் நிரம்பி இருக்கும் பொழுதும், இயேசுவை நாம் கண்ணுக்கு முன்னால வைக்கும் பொழுதும், அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அப்படியே நம்ம தவறிட்டாலும் என்ன செய்வோம் அப்படின்னா, பவுல் தவறிட்டார். இயேசுவே நீங்க அப்படி இல்லை, நீங்க அப்படி இல்லை, அடிச்சா அடியை வாங்கிட்டீங்க, அறைய வாங்கிட்டீங்க, பதில் மாறுத்துறம் நீங்க பேசல, பதிலுக்கு பதில் வையில, நீங்க பயமுறுத்தல, சபிக்கல. எஸ், நான் எங்க இருக்கேன், நீங்க எங்க இருக்கீங்க, எவ்வளவு ஹைட்ல இருக்கீங்க, நான் என்ன எவ்வளவு தூரத்துல இருக்கேன், இந்த மரண சரீரத்திலிருந்து என்னை யார் விடுதலை ஆக்குவா? நான் விரும்பாததை இன்னைக்கு செஞ்சுட்டேனே, நான் விரும்பத்தகாததை நான் செஞ்சுட்டேனே, என்னை எப்ப என்ன விடுவீங்க அப்படிங்கிற அந்த ரெச்சன்னஸ் அவர் எப்ப பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஜீசஸோட தன்னை கம்பேர் பண்ணும். அருமையானவர்களே, இந்த கேள்விக்காக நாம் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன். That is poor in spirit. யார் எப்பொழுதும் who will remain in poor in spirit, ஆவியில எளிமையில யார் எப்பொழுதும் தரித்திருக்க முடியும் அப்படின்னா, இயேசுவோடு கூட தன்னை கம்பேர் பண்ணுகிறவன் மாத்திரமே ஆவியில எளிமையில தரிச்சிருக்கும். அதை விட்டுட்டு அந்த போக்கஸ் அவரை விட்டுட்டு எங்கேயாவது உள்ளவங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா நாம் சொல்லுவோம், I am rich, நான் ரிச், நான் எனக்கு ஒரு குறையும் இல்லை, நான் எல்லார காட்டிலும் ஓகே, எனக்கு ஒரு குறையும் இல்லை அப்படின்னு. ஸோ அதான் jesus சொன்ன வார்த்தை, என்னிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்ன பாருங்க, நான் எப்படி ரியாக்ட் பண்ணேன்னு பாருங்க, ஒரு ஆக்ஷனுக்கு நான் எப்படி ரியாக்ஷன் பண்ணேன்னு பாருங்க, என்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளுங்க. அப்ப இயேசுவை நோக்கி பார்க்கறதுல தான் நமக்கு என்ன உண்டு அப்படின்னா, அவருடைய மகிமையை பார்க்கிறதும் அவருடைய மகிமைக்கு ஒப்பாகிறதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர்.